டேய், காசு.
பாப்பா.
குத்துறியா? உட்காரு. நீ எங்க இறங்குற? பேத்தி பிடிக்கிறீங்களா? பேத்தி பிடிக்கிறீங்களா? பின்னாடி.
எடுத்துட்டு எனக்கு அனுப்பி விடணும்.
நான் அனுப்பல. மஞ்சள் இருக்குது, மஞ்சள் அனுப்பு.
கேமராமேன், என்னங்க? கேமரா பிடிச்சி.
நீ பாரு, உனக்கு அன்னைக்கு நீ எப்படி தான் அழுதல்ல?
அவ அம்மா அங்க போய் அழுதுட்டு போவா.
அவங்க அம்மா. அவங்க அப்பா.
பாவம், ஆடாம உட்காந்துருக்கான் பாரு, பாவம்.
சத்தம்.
இங்க வேற லைவ் போட்டு. சொல்லுங்க ப்ரோ.
யார்றா அவன் ப்ரோ ப்ரோன்ட்டு மாமனே.
சித்தப்பா எங்கடா?
யாரு?
சித்தப்பா.
வரலைங்க.
குட்டி சித்தப்பா.
அதான் வரலைங்க, வருவார்.
சித்தி வந்துட்டு வந்துருக்காங்க. சித்தி காணோம்.
சித்தி அங்கே நின்றுருக்காங்க.
அந்த மூஞ்சி சொல்றா.
ஏமா வாங்கம்மா. இங்க பாரு, எங்கே நிக்குதுன்னு இது. என் கையை பாரு, எங்க
தலைமையில இருக்காங்க.
போடுறா.
டேய், வாய்க்குள்ளே வச்சு.
ஏன்னா வாய்க்குள்ள ஓட்டு
கண்ணை மட்டும் எடுத்து. அவன் தேடிட்டு இருக்கான்.
அதுல என்ன இருக்குன்னு தெரியலையா?
இவரு கண்ணு.
எத்தனை பேர் பாட்டுருக்காங்க?
ஒரே ஆள்.
7 பேர்.
ஆ? அங்க இருக்கா?
காமிங்க.
என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க? நாளைக்கு நாள் தம்பி.
நான் டிவிகே ஃபேன் தான்க்கா.
டிவிக்கேவா? டிவி டிவியா? டிவியா டிவியா?
டிவிக்கே.
டிவிக்கு ஓட்டு போடுவியா? கள்ள ஓட்டா?
நம்ம போட்டோ எடுக்கலாம்.
நல்ல ஓட்டு.
வா சாமி, போட்டோ எடுக்கலாம்.
ஒரு ஓட்டு போதும்.
இங்க வா.
நான் ஓட்டு போட மாட்டேன். ஏன் ஓட்டு ரெடி இல்ல? ஏன் என்ன அப்ளை பண்ணல? என்ன வேலை அப்ளை பண்றது?
கொன் சொல்லு. நம்ம டிவிக்கு செயலாளர் தானே நீ? சரிங்கம்மா, திருப்பூர் செயலாளர் தானே? கவி செட்டில் ஆயிட்டான்.
கார் சாவி நிச்சிட்டு இருக்கோம். ஏய் நிச்சா, சாவிங்கடா, கார் சாவிங்க. ஆ டேய் போ, தண்ணி இருக்கா மட்டும். சாவி ஒன்று தான் இருக்கு.
ஏன் என்கிட்ட இல்ல.
யாரா கடைசியாக இது வாங்கிட்டு போனா?
எந்த?
பால் டப்பா.
நான் பாலுக்கு போனேன், கதவை போட்டிருந்தா அது வந்து கேமரா பேக்ல வச்சு. ஆ, ஏத்துங்க.
ஆமாம், சாவி ஏன்டா இருக்கு.
பணத்தை கையில் எடுத்து.
சரி, நல்லாவே இருக்குமாண்ணடா.
அழகா இருக்கீங்க பாருங்க, காட்டேன்.
எடிட் பண்ணு.
சாமி கும்பிட்ற மாதிரி போராடி.
சாமி கும்பிட்ற மாதிரியா?
அப்படின்னு
சாமி கும்பிட்ற மாதிரி போட்டோ எடுக்கணும். காட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து. இருந்தாலும் எனக்கு போட்டோக்கு செட் ஆகாது.
செட் ஆக மாட்டேங்குது.
ஃபேஸ் உனக்கெல்லாம் நல்லதா இருக்கு.
எனக்கு தான். அப்புறம் எனக்கெல்லாம் நல்லா இருக்காது, செட் ஆகாது.
ஏக்கு திண்ணீர் எடுத்துட்டு வந்து அள்ளி காட்டுற. ஒரு ஆளுக்கு திண்ணீர் வேணுமா? அள்ளி காட்டுறா திங்கிறதுக்கு. ஏய் எடுத்து கொடுக்காதடா.
அதே மாதிரி எடுக்கலாமா?
ஒன்றும் இல்லைடா.
கூப்பிட்டீங்களா?
இல்லைடா.
நல்லா இருக்காது. எதுக்கு போட்டு எடுத்துட்டு இருக்கான்னு தெரியல.
நல்லா இருக்குது. ஆனால் போதும் போதுங்க.
அடிக்காத போதும். 3 டைம் அடிக்கணும், 2 டைம் அடிக்கக்கூடாது.
காதை
வா, அங்கிருந்து நோண்டிட்டு இருக்க. சின்ன இருக்கண்டா.
பொங்கல் பார்த்தீங்களா? உள்ள பொங்கல் செஞ்சு போயிருக்கீங்க.
ஏய், அக்காக்கு அதிகமாக கொடுக்காத, தின்றுவா. இங்க இருக்குதான் கேட்குறா.
இருங்க, எதுக்கு எதுக்கு நீங்க சின்ன நானே வச்சுட்டு
வச்சுட்டு வா. மொட்டை வா. சரி சரி சரி. நான் சொன்னேன்ல, அந்த வேலை தான் நடக்கும்டா. திம்பா சொன்னல, இங்கே நீ வச்சுடுறேன்னா
அதெல்லாம் திங்கலாம், வச்சு விட்ருக்கேன் பாருங்க.
அப்புறம் எதுக்கு கையில கொடுத்த?
சரி, ஆசையாக கேட்டாங்க.
ஒரு பழம் வச்சுட்டு வாங்க, வாயில ஒண்ணு வைக்கலாம். அப்புறம் என்னத்த வைக்கிறது? கையில ஒண்ணு கொடுத்தா சரி.
நான் ட்ரெஸ் மாத்திக்கிறேன்.
என்ன சொல்ற?
அங்க இருக்கு.
வீட்டுக்கு ரூம் இருக்கு.
ஆ வரியா துணைக்கு?
இதெல்லாம் மாமா அவரியோ நல்லா இருக்கீங்களா
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன்டா.
மாமா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஒரே ஸ்டேட்டஸா
ஏன் கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்குறேன். ஆ,
ஃபங்க்ஷன் வர சொன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்துட்டு இருக்கீங்க.
நல்லா இருக்கியாம்மா?
மாமே நல்லா இருக்கீங்களா?
எங்கே பசங்க?
ஊட்டி மாமா நல்லா இருக்கம்மா.
நல்லா
அவர் வந்து மணி மாமா.
நல்லா இருக்கியா?
ஆமாம், இவர் தான் நிறைய பேசுவார். எங்கள் அடுத்த கதாநாயகன். ஆமாம், இந்த பாருங்க, இவர் தான் எங்கள் கதாநாயகன். பார்த்துங்க. ஆமாம், பேசுங்கம்மா. உங்கள் சேனலை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
ஹாய்,
இவர் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு.
மொட்டை எடுக்க வந்திருக்கேன்.
மொட்டை எடுக்க வந்தது இல்லை,
அம்மா நல்லா இருக்கியாம்மா?
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? ஆளே பார்க்க முடியலப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்க?
ஏம்மா? ஆ பார்த்துக்கிறேன்.
இவர் ஊட்டியா ஓடி வர்றாரு.
என்னை பாக்குறதுக்கே வரல.
ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு.
ஆ அது கையில பிடிக்க முடியல உங்களை.
ஆமாம்,
பிஸி பிஸி இல்லாமா பிஸி. நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
எங்க கவிஞ்சி
பாத்துடுங்க, இவர்தான் எங்க அப்பா. கவிஞ்சு தூங்கிட்டாரு.
கவிஞ்சி அங்கே தூங்கிட்டான்.
தூங்கிட்டானா?
சின்ன சின்ன பையன், எங்கள் சின்ன மகன்.
ஆமா
பார்த்துங்க. பேசுங்கம்மா உங்கள் நண்பர்.
கூப்பிடுறாங்க உள்ள. ஆ உங்க திறமைய காட்டுங்கப்பா.
இரும்மா, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன். எங்க
லைவ் லைவ் ஓடிட்டு இருக்கு மாமா.
ஆ உள்ள போயிட்டு வந்து காட்டுங்க.
ம் நீ பேசிட்டு இருக்க.
நான் பேசிட்டேன் மாமா.
எங்க விதை? எங்க விதை?
தூங்கிட்டு விடு விடு. உன் தங்கச்சி பார்க்கறதுக்கு ஆள் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
இல்ல கார்ல வாங்கி படுக்க வச்சிடலாமா?
வேண்டாம் இருக்குது. காரில் வாங்கி படுக்க வச்சு என்ன பண்ணுறது?
நான் இருக்கேன்.
நீ இரு, போகலாம்.
ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டா?
தனியாக எல்லாம் தின்னுட்டு இருக்காங்க. என்ன தின்னுட்டு இருக்காங்க பாரு. ஆப்பிள் ஆரஞ்சு தின்னுட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்க போகிறாங்க அடுத்து. பொங்கல் வைக்கிறத பார்ப்போம். மஞ்சம்மா எங்கே வைக்க போகிற? அப்படிதான் இதை பொடி நேரா. ஏமாம்மா எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க? கேட்க மாட்டீங்களா அத்தை?
ஏடா, நைட்டே தானே உன்னை வர சொன்னேன்.
நைட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு மாமா. அதான் அத்தை கூப்பிட்டேன். அத்தை அத்தை
ம்.
டக்கிங் ஆமா.
நல்லா இருக்கும். அந்த புள்ள வருதுன்னு சொல்லி டை பண்ணிட்டு வந்துட்டான்.
எங்க பிள்ளை? ரெண்டு பேரும் ஒரே கலர் சட்டை போட்டு வந்திருக்காங்க.
ம்.
இன்னைக்கே பேசி முடிச்சு இன்னைக்கே இதே இதில் பார்த்து கல்யாணம் முடிச்சிடலாம்னு பேசியிருக்கோம்.
ம்.
எல்லாம் வந்தாச்சு. இல்லை, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
மொட்டையில பார்க்கலாம்.
ஆமாம்.
பேசிடலாம். கோவில் வேற.
ம்.
ஏய், எங்க சித்திக்கு திண்ணீர் எடுத்து கொடுக்காத. சந்தனம் வேணா தின்றியா? ஏய் ஜெய, மஞ்சள் கொடுக்காத திங்கறக்கு.
வேற என் கூட சேர்ந்ததுதான்.
இங்கே அதுதான் எலும்பும் தோலுமா இருக்க.
கவி வாங்கிக்கப்பா நீ.
வச்சுக்கிட்டு இரு. வேறு காது குத்து விசேஷம்னு போட்டிருக்கேன். அந்த மாதிரி எழுதி போடுறீன்னா சும்மா போட்டு போட்டு விட்டுறேன். இல்லை இங்கே வரும். அது என்ன இதுன்னு தெரிஞ்சுக்க நமக்கே போடும்போது.
நீ இப்ப எடுத்தறியா? நான் உள்ள போட்டா கொஞ்சம் திருநீர் எடுப்போம்.
ஆ? திருநீர் இல்லை. சாமிகிட்ட கேட்பேன், சாமி திருநீர் கொடுங்க, மகளுக்கு திங்கறதுக்கு வேணுமா? ஏய் அட பாவிகளா, தனியாக உட்காந்து இருக்கீங்க. அங்கே மக கேட்குறாரு. ஆ பொங்கல். ரித்தினு ஏதோ ஒரு பேர்ரா. நீங்கள் வந்து தான் போட்டு கொடுக்கணும்.
சாமி எழுதியிருக்கா?
ஆமாம், ஒன்றே கொடுங்க உங்கள் மகளுக்கு.
பாப்பாக்கு போய் சட்டை எடுத்து.
சரி சரி. கோயிலில் பொங்கல் வச்சுருக்காங்க, பொங்கல் சாப்பிட்ருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். நான் பேச எதுவும் கேட்காது. வேணுமா? போமா போமா.
போதும். அது வாளியோட தூக்கிட்டு வர வேண்டியதானே?
வாலியாக தூக்கி தரலாம். ஏ பத்தியா, தனியாக உட்காந்து வெட்டிட்டு இருக்கீங்க எல்லாரும். உமி கழுவே இல்லை, அப்படியே தனியாக இருக்கு, அழுகி கிடக்கு.
நீ போங்கடா அங்கிட்டு. அப்புறம் நான் ஊட்டி விட மாட்டேன் சொல்லிட்டு.
ம் ஓடு ஓடு.
ஆ சரி சரி.
ஏ ஏ ஏ, இங்க புழிஞ்சு வீசியாச்சு. வா, நானும் சேலை மாத்திட்டா இதெல்லாம் மாத்தணும்.
அப்புறமேட்டு.
இல்ல அதெல்லாம் மாத்தணும். கையோட மாத்திட்டோம்னா நீ துணைக்கணும்னா கையோட மாத்தி எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல.
ம்.
அது எப்படி நீங்க பொங்கல் வைக்காமல எங்களுக்கு பொங்காங்க?
கோயிலுக்குள்ள பக்கெட்ல வச்சிருக்காங்க.
ஆஹா.
ஆ யாரோ இருக்காங்க. ஆ.
ஆ.
இந்தா.
வா, பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம்.
ஆ.
தாத்தாக்கா.
ம்.
கொண்டு வரீங்க, கொண்டு போறீங்க. எல்லா வாயும் அசை போடுது. என்னதான் நடக்குதுங்க?
அங்கே ஒரு 4 பேர் கும்பலாக உட்காந்து என்னமோ சாப்பிட்டுருக்காங்க.
பொங்கல்.
பொங்கல் இல்லை, திராட்சை.
எங்க போய்?
அவங்ககிட்ட இருந்தா புடிங்கிட்டு வந்தேன்.
கொட்டிராம.
அங்க பாரு, புகழ் பாரு, உன் பங்கு கொண்டு வரான் பாரு. வாங்க கோயிலேருந்து பொங்கல் சாப்பிடுவோம். அப்போ என் கூட 2 பேரும் கமெண்ட் பண்ணாங்க. இப்போ யாருமே கமெண்ட் காணோம். போட்டாங்களா? ஒரு 1 மணி நேரம் போட்டால் ஆகாது.
அப்புறம் வீட்டுல போய் கறி விருந்துருக்குல, அது போடு.
கறி விருந்து.
சமைச்சதுக்கு தான் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க.
ஆமாம், சமைச்சிருக்காங்க.
சாப்பிடமா?
சாப்பிடலையா?
எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, நானும் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், இப்படி தான் போன டைம் கிடா வெட்டில் உடம்பு சரியில்லை, ஐயோ கிடா வெட்டாதீங்க பாவம் அப்படின்னு அழுதா. அப்புறம் பார்த்தா என்ன பார்த்தா உட்காந்து கிடா வெட்டி தனியாக வச்சு சாப்பிட்ருக்கா.
எப்போ எப்போ
புகழ் மொட்டை வெட்டப்பா
கிடா வெட்டினதுக்கு தான் இருக்கு.
கிடா வெட்டினதுக்கு அழுதா, ஐயோ ஏன் வெட்டுறீங்க பாவம் அப்படின்னு அழுதா. அப்புறம் பார்த்தா உட்காந்து தின்னுட்டு இருக்கா. சாவி யார்கிட்ட இருக்கு? கார் சாவி ஆண்டியா இருக்கு.
இவ்வளவு தூரம் அந்த பேர் யார்கிட்ட இருக்குன்னு கேளு. இது என்னது?
ஏ அதான் நீ செக் பண்ணிக்கிறேன். இந்தா,
வா.
எம்ம வேலை வாங்குறதே உனக்கு வேலையா போச்சு. என்ன பண்றது?
நல்லா தெரியும், நல்லா ஹார்ட் தெரியுற மாதிரி.
உனக்கு என்னமா
என்னது ஊட்டி விட்டா நல்லா இருக்கும்.
ஓட்டி விடணுமா? பார்த்துங்க. பொங்கல் சாப்பிட்றீங்களா?
அந்த பூவெல்லாம் காட்டு, நல்லா இருக்குல்ல?
ஆமாம், அந்த பூவை யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. இந்தா ஆ,
ம்.
நல்லா இனிப்பாக போட்டுருக்காங்க. பொங்கல் வச்சது யாரோ, திங்கிறது நாம.
சாப்பிடுறது கதவு டிக்கி திறந்து விடுமா? ஏன் போச்சா?
போகலை பார்க்க.
பயம் காட்டாத, டிக்கி திறந்து விடு போய். நம்ம தான் கஷ்டப்படணும் அப்புறம்.
வேணுமா வேணாமா?
வேண்டாம், வேணும்.
எது நிறையா இருக்கும் வேணுன்றா.
நியூஸ் பேப்பர் வச்சிருக்கியா கார்ல?
டிஷ்யூ பேப்பர் தான் இருக்கு.
நியூஸ் பேப்பர் தாயேன் திறந்து.
நோ.
முதல்ல திறந்து விடு.
இல்லைம்மா, நியூஸ் பேப்பரில் வைக்கிறது இல்லை வண்டியில்.
ஏன்?
அன்னைக்கு வண்டி சர்வீஸ் போச்சுன்னு சொல்லிட்டு வச்சல, எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்.
சீக்கிரமா.
வெயிட். இப்போ ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு வந்திருக்க.
அம்மா வந்து ஓட்ட ஓட்ட.
எந்த ட்ரெஸ்ஸு? பச்சை கலரா?
ம்.
கேட்டேன் சும்மா பொது அறிவு.
இந்த பாப்பாக்கு இது கையில வச்சுக்க. நீ பாப்பாக்கு போகும்போது ஒன்று வந்து எடுத்துட்டு போலாமா? ட்ரெஸ் மாத்திட்டு.
ம்.
ஆமா, வந்து சேலை எடுக்கணும் வைக்கணும்ல.
இந்தா கொஞ்சம் இருக்கு, வேணுமா வேண்டாமா?
நானும் நியூஸ் பேப்பர் இருந்தா எனக்கு பரவாயில்ல.
நீ அந்த ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கல.
ஏன்?
இரு இரு. கை கலருக்கு தண்ணி வேணும்.
ஏன் இது நல்லா இல்லையா? உனக்கு பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
ம்.
எடுத்து
அதை எத்தனை வாட்டி போடுறது? அதனாலதான் இதை எடுத்துட்டு வரேன்.
புது ட்ரெஸ்ஸு ஒரு நாள் ஒரு டைம் போட மாட்டீங்க. ம்.
காருக்குள்ள இருந்து மாத்திரட்டா?
ஓ, இடம் இருக்குல்ல.
சரி நீ வா, சேலையை கலக்கி தரேன், அப்படியே வெளியே நின்று மடி.
ம்.
சரி ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும் கொடு.
இல்லை.
இல்லைன்னு சொல்லாத, உள்ள வச்சிருப்ப நீ.
பாரு, இருந்த இடத்துக்கு போ. நீ உக்காந்தோன்னே வண்டி ஒரு சைடில் இறங்குது.
இறங்க வந்து இது கவருக்குள்ள நிறைய பேப்பர் வச்சிருக்கியா, அதை எடுத்துக்கிட்டா?
ஏய், அது வண்டி பேப்பரு.
காலேஜ் வரைக்கும் வச்சிருப்பல்ல, ஒண்ணுமே இல்லையா?
வெரி டிக்கப் பண்ணு.
இது துணைக்கு அங்கே இருக்கு தம்பி, பாத்ரூம்ல சூப்பரா இருக்கு பாத்ரூம்லாம். நிஜமாதான்.
இங்கே கை கழுவுற குடு. அந்த பட்டன் அமுத்தி விட்டு லாக் பண்ணு.
ம்.
செருப்பு போட்டியா?
எந்த தண்ணி எடுமா?
அங்கே இருக்கு பாரு.
அங்க பாரு என் கையில வருது.
என் கை இதாக இருக்குமா?
எப்படி ஒரு கை என்னமா பண்ணுது?
ஒரு கை, ஒரு கை விரல் புடிச்சி இங்கே வா சைல்டு.
ம்.
சரி, எல்லாத்துக்கும் பாய். நான் அப்புறமேல கறி விருந்தில் உங்களுக்கு மீட் பண்ணுறோம். ஓகே, நன்றி. பார்த்தவங்களுக்கும் பார்க்க போகிறவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
வா துணைக்கு வா.
ம், நன்றி சொல்லு.
Bye friends.
ம்,
Bye friends.
ஓகேங்க, பாய். இந்த இங்கே பாருங்க ஆலமரம்.
வா சாமி.
அவர் மேலே தொங்கி விளையாடுவோன்னு ஃபோட்டோ ஷூட் ஓடிட்டு இருக்கு. பை. இரு, அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
வா நிப்பாட்டிட்டாங்க.
பாப்பா பால் டப்பா வேறு ஏன்ட்டு இருக்கு.
ஆ, தூக்கத்துக்கு அழுக ஆரம்பிச்சிட்டான்.
இது எப்படி க்ளோஸ் பண்ணுறது சாரா?
சரி, எதை வெளியே வந்தா தன்னால க்ளோஸ் ஆயிருமே.
ம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வா சாமி வேகமா.